அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் எஸ் நந்தனா. தேவகோட்டை சேர்மன் மாணிக்க வாசகம் நடுநிலைப்பள்ளியில் 7ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் பேச எடுத்துக்கொண்டது நேருவும் பெண்களின் மேம்பாடும். பள்ளி கல்வியோடு பொது அறிவு, துணிவு, ஆராய்ச்சி, வலிமை ஆகிய திறமைகளையும் மாணவர் குழந்தைகள் பெற வேண்டும். அதை வளர்க்க வேண்டும். அவ்வாறு வளர்த்தால் அந்த குழந்தைகள் பின்னாளில் எதிர்காலத்தில் இந்தியாவை வளம் கொழிக்கும் நாடாக செய்வார்கள் என்று குழந்தைகள் மேல் அதிக பாசம் வைத்திருந்தவர் அன்பின் ரோஜா, ரோஜாவின் ராஜாவாம் இந்தியாவின் முன்னாள் பிரதமர் ஜவஹர்லால் நேரு. குழந்தைகளை கொண்டாடிய நேரு பெண்களின் மேம்பாட்டிலும் தனது பங்கை ஆற்றியிருந்தார். ஒரு பெண்ணின் வாழ்வு தரமே அந்நாட்டின் வளத்தை குறிப்பதாக அமைகிறது. படித்து கொண்டிருந்த தனது மகள் அன்னை இந்திரா காந்திக்கு பல பல கடிதங்களை அனுப்பினார். அதில் பெண்களின் குறிக்கோள், ஆற்றல், பொருளாதார சிந்தனை, சமூக வளர்ச்சி ஆகியவற்றை விளக்கி தனது மகளை ஊக்குவிக்கும் விதத்தில் மகளால் மற்ற பெண்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த எண்ணி விழிப்புணர்வை மகளுடன் மற்ற பெண்களுக்கும் ஏற்படுத்தினார். தனது மகள் இந்திரா பிரியதர்ஷினிக்கு நாட்டிற்கு கூற வைத்திருந்த செய்திகளையும் தான் கண்ட ரசித்த காட்சிகளையும் தான் கண்ட உண்மைகளையும் தான் நாட்டிற்கு கூறும் உண்மைகள், அறிவியல் உண்மைகள் மற்றும் பரிணாம வளர்ச்சிகள் பற்றியும் கடிதங்களாக அனுப்பினார். அதுவே பின்னாளில் Letters from a Father to His Daughter என்ற புத்தகங்களாக வெளிவந்தது. பிரதமராக பதவியேற்ற பொழுது நேரு பெண்கள் மேம்பாட்டிற்காக புதிய நிறைய முயற்சிகளை மேற்கொண்டார். பெண் கல்வி, பொருளாதார சுதந்திரம், அரசியல் பங்களிப்பு, சட்ட உரிமைகள் ஆகியவற்றில் அவர் அதிகம் முக்கியத்துவம் கொடுத்தார். பெண்களின் முன்னேற்றத்திற்காக நேருவின் பார்வையில் மக்கள் விழிப்புணர்வுக்கு பெண்களை தானே விழித்தெழச் செய்ய வேண்டும். அவள் அசைந்தால்தான் குடும்பம் அசையும், கிராமம் அசையும், தேசம் அசையும். ஒரு ஆணை படிக்க வைத்தால், ஒரு தனி நபரை படிக்க வைத்தீர்கள். ஒரு பெண்ணை படிக்க வைத்தால் அவள் முன்னேறுவதோடு தனது குடும்பத்தையும் தேசத்தையும் முன்னேறச் செய்வாள் என்பது எனது நம்பிக்கை என்றார் நேரு. பெண்களின் மேம்பாட்டிற்காக நேரு எடுத்த முயற்சிகள் பல பலவாகும். பெண்கள் கல்வி கற்பதன் மூலம் மட்டுமே அவர்கள் சமூகத்தில் முன்னேற முடியும் என்றார். திருமணம் மட்டுமே பெண்களின் தொழிலல்ல என்றும் அவர்கள் வேலைக்கு சென்று பொருளாதாரத்தில் சுதந்திரம் பெற வேண்டும் என்றும் நேரு வலியுறுத்தினார். பெண்களின் உரிமைக்காக அவர் அதிக பாடுபட்டார். இந்து சட்டப்பிரிவு மசோதா நிறைவேற்றப்படுவதற்கு அவர் முக்கிய காரணமாக திகழ்ந்தார். இந்த நாட்டை கட்டி எழுப்புவதில் பெண்களின் முக்கியம் மிகவும் தேவை என்று அவர் கருதினார். பெண்கள் பொருளாதாரத்தில் போட்டியிடுவதையும் தேர்ந்தெடுக்கப்படுவதையும் அவர் தொடர்ந்து வலியுறுத்தினார். இந்த சமூகத்தில் முற்போக்கு சிந்தனைகளை பெண்கள் உதறிவிட்டு சுதந்திரத்திற்காக போராட வேண்டும் என்று வலியுறுத்தியிருந்தாலும் அரசியல் போராட்டத்திற்கு பிறகு தனி உரிமையை பற்றி சிந்திக்க வேண்டும் என்று அவர் அறிவுறுத்தினார். தனி உரிமை பற்றி சிந்திக்க வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தினார். குறிப்பிட்ட மத பெண்களின் முன்னேற்றத்திற்காக அவர் கவனம் செலுத்தியிருந்தாலும் குறிப்பிட்ட மத பெண்களின் நிலை குறித்தும் மற்ற அவர்களின் பிரச்சனைகளையும் நேரு கவனிக்கவில்லை என்றும் பிற்காலத்தில் நிறைய விமர்சனங்கள் ஏற்பட்டது. சுதந்திரத்திற்கு பிறகு இந்தியாவை ஒற்றுமையாகவும் வலிமையானதாகவும் மாற்றுவதில் நேரு முக்கிய பங்கு வகித்தார். திட்டமிடப்பட்ட பொருளாதாரம், பல அணைகள், ஆலயங்கள் கட்டி நாட்டின் பொருளாதாரத்திற்கு அடித்தளமிட்டார். மற்றும் அதோடு மட்டுமின்றி பெண்களின் பொருளாதார வளர்ச்சிக்கும் சுதந்திரத்திற்கும் அவர் நிறைய நிறைய திட்டங்களை வகுத்து கூறி பெண்களுக்காக அதிகம் போராடினார். தனது தாய் சொரூபராணி அம்மையார், மனைவி கமலா நேரு, தங்கை விஜயலட்சுமி பண்டிட் மற்றும் மகள் இந்திரா பிரியதர்ஷினி ஆகியவர்களுடன் இருந்த நேரு பெண்களின் வளர்ச்சி, பெண்களின் போராட்டம், பெண்கள் எப்படி மேம்படுவது ஆகியவற்றை அவர் அறிந்தார். பல பல நாடுகளுக்கு சென்று பெண்களின் பணி, பெண்களின் வேலை, பெண்களின் சிறப்பு ஆகியவற்றை உணர்ந்து பெண்களுக்காக நிறைய போராடி பெண்களுக்கு உரிமைகளை ஏற்படுத்தவும் அவர் அதிகம் போராடி இருந்தார். சிறையில் பூத்த சின்னமலர், ரோஜாவின் ராஜா, மனிதருள் மாணிக்கம் என்றெல்லாம் போற்றப்படும் நேருவை என்றென்றும் போற்றிடுவோம். நாம் சுதந்திரத்திற்காக பல்லாண்டு காலம் சிறை சென்று வந்த சிறை பறவை நேருவை என்றென்றும் சிந்தையில் வைப்போம், சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.